வசதி குறைந்த இந்தியர்களை வணிக ரீதியாக முன்னேற்றும் முயற்சிகளில் இந்தியர் உருமாற்று பிரிவான மித்ரா பல ஆக்கப்பூர்வ நடவடிக்கைகளை தொடர்ந்து மேற்கொண்டு வருகிறது. அந்த வகையில் இவ்வாண்டு 600 இந்தியர்களை முதலாளிகளாக உருவாக்கும் திட்டத்தை அப்பிரிவு அமல்படுத்தவிருப்பதாக அதன் சிறப்பு செயற்குழு தலைவரான பிரபாகரன் பரமேஸ்வரன் தெரிவித்தார். அதன் முதல் கட்டமாக இன்று பேரா மாநிலத்தில் புதிதாக வணிகத்தை தொடங்குபவர்களுக்கு ஆரம்பகட்ட நிதி உதவியாக 10,000 ரிங்கிட் பட்டது. தேர்ந்தெடுக்கப்பட்ட 15 அறிமுக இந்திய வணிகர்கள் அந்நிதியை பெற்றுக் கொண்டதாக பிரபாகரன் தெரிவித்தார்.
அவங்கள பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ரெஸ்டாரண்ட் திறக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் சில பேர் தடிக்கா, சில பேர் சிறு தொழில், அப்புறம் சில பேர் வந்து சிக்கன் ஃபார்ம், அதில் உள்ள ஸ்கோப்பில் உள்ள வியாபாரத்தை தொடங்கணுன்ட்டு இன்றைக்கி அவங்க நிதி கிடச்சிருக்கு. இந்த நிதி கிடைக்கிறதுக்கு வந்து அவங்க வர்த்தக சங்கத்தோட நிறைய ட்ரைனிங், நிறைய எத்தனை நாள், 6 மாதம் அவங்களோட ட்ரைனிங் போய் தான் இவங்களுக்கு அந்த நிதி வழங்கப்பட்டிருக்கு.
வணிகம் செய்வதற்கு பல திட்டங்கள் போடப்பட்டிருந்தாலும் நிதிபலம் இல்லாத காரணத்தால் பலரும் அவ்வண்ணத்தை கைவிட்டு விடுகின்றனர். அத்தகையோரை அடையாளம் கண்டு நிதி அளவில் அவர்களை ஊக்குவிக்கவே மித்ரா இம்முயற்சியை மேற்கொண்டதாக பிரபாகரன் விவரித்தார். இதனிடையே இத்திட்டத்தில் கலந்து பயன்பெற்றவர்களும் தங்களின் அனுபவத்தை பகிர்ந்து கொண்டனர்.
நான் வந்து என்ன துறையில் இருக்கேனாக்கா கேக் செய்கிற இதில் இருக்கேன். ஸோ நான் வீட்டிலே வந்து இந்த பிஸ்னஸ் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஒரு 6 வருஷமாக இந்த துறையில் நான் இருக்கேன். ஸோ இப்போ இந்த மித்ரா கொடுத்த இந்த வாய்ப்பு வந்து உண்மையிலே வந்து எனக்கு ரொம்ப உதவியாக இருக்குது, ரொம்ப உதவியாக இருக்குது. மேலும் என்னோடய வியாபாரத்தை வந்து மேம்படுத்துறதுக்கு இது ரொம்ப வந்து எனக்கு உதவியாக இருக்குது.
நான் வந்து மீன் பண்ணை வந்து வச்சுருக்கேன். ஸோ இந்த பேரா இந்திய வர்த்தக சங்கம் மூலிமா வந்து இந்த காஸ், மித்ராவோட காஸ் வந்து ஜாயின் பண்ணேன். ஸோ இதில் வந்து எனக்கு 10,000 வெள்ளி வந்து கொடுத்தாங்க. என்னோடய பிஸ்னஸை வந்து மேலும் பெருசாக்கிறதுக்கு இந்த பணம் வந்து உதவியாக இருக்கும்னு நம்புகிறேன்.
பேரா வர்த்தகர்கள் சங்கத்தின் ஏற்பாட்டில் இவர்களுக்கு கடந்த 6 மாத காலமாக பயிற்சி அளிக்கப்பட்டு வந்தது குறிப்பிடத்தக்கது.